இந்த வீடியோல நம்ம சில நாடுகள்ல இருக்கிற மக்களால் பின்பற்றப்படுகிற ரொம்பவே வினோதமான கல்யாண சடங்குகளை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் இந்த வீடியோ நீங்க பாருங்க. பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமானால் இதை லைக் அண்ட் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த சேனலுக்கு நீங்க புதியவராக இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, கம்போடியா. இந்த கம்போடியா தென்கிழக்கு ஆசியாவில் இருக்கிற ஒரு நாடு. இங்க இருக்கிற கிரவுன் பழங்குடி மக்கள்கிட்ட வினோதமான திருமண பழக்கம் ஒன்று இருக்குது. இந்த பழங்குடியை சேர்ந்த ஒரு பொண்ணு வயசுக்கு வரும்போது அந்த பொண்ணோட அப்பா என்ன பண்றாருன்னா அவளுக்காக ஒரு சின்ன குடிசையை கட்டுறாரு. இது அவளை ஒதுக்கி வைக்கிறதுக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் கிடையாது. இந்த குடிசை ஒரு காதல் குடிசை. வயசுக்கு வந்த அந்த பொண்ணு தனக்கு பிடிச்ச ஆண் துணை கிடைக்கிற வரைக்கும் எத்தனை பேர் கூட வேணாலும் அவங்க டேட் பண்ணலாமா, நெருக்கமா இருக்கலாம். அந்த பொண்ணுக்கு ஒருத்தரை பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்றதை தவிர வேற ஆப்ஷனே கிடையாது. இது என்ன இவ்வளவு வினோதமா இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கும் போது இதுல இன்னொரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த ஜோடி எவ்வளவு நெருக்கமா இருந்திருந்தாலும் கல்யாணம் முடிஞ்சதும் பொண்ணோட அப்பா இருக்கிறார்ல, அவர் கேட்கிற எண்ணிக்கையிலான மாடுகளை கல்யாண மாப்பிள்ள பொண்ணோட அப்பாவுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா அவங்க கொடுக்குற வரைக்கும் அவங்க சேர்ந்து வாழ முடியாதாம். இந்த வழக்கம் பல நூற்றாண்டுகளா பின்பற்றப்பட்டு இன்னைக்கும் நடைமுறையில இருக்கிற ஒரு பழக்கமா இருக்குது. சரி, ரெண்டாவது சவுத் சைனா. இந்த தெற்கு சீனாவின் சில பகுதிகளில் நடக்கிற திருமணங்கள்ல வித்தியாசமான பழக்கம் ஒண்ணு ஃபாலோ பண்றாங்க. திருமண சடங்குகள் தொடங்குறதுக்கு முன்னாடி திருமண ஜோடி இயற்கை கிட்ட அப்ரூவல் வாங்கணும்னு அவங்க சொல்றாங்க. இதுக்காக பையனும் பொண்ணும் கோழி ஒண்ண ஒரு கையில புடிச்சுக்கிட்டே சடங்கு ஒண்ண பண்றாங்க. அந்த சடங்கு முடிக்கும் போது அந்த கோழியை கொன்னு அதோட லிவரை வெளியே எடுக்கிறாங்க. அந்த லிவர் நல்ல கண்டிஷன்ல இருந்தா இயற்கை சம்மந்தம் சொன்னதா அர்த்தமா. ஸோ அவங்க திருமண சடங்குகளை தொடங்கலாம். லிவர் நல்ல கண்டிஷன்ல இல்லைன்னா கல்யாணத்தையே கேன்சல் பண்ணிட்டு கொஞ்ச நாளைக்கு அப்புறமா மறுபடியும் ட்ரை பண்ணுவாங்க. இந்த பழக்கத்தை இயற்கைக்கு மரியாதை கொடுக்கிற ஒரு பழக்கமா அவங்க பாக்குறாங்க. கொல்லப்பட்ட அந்த கோழியோட லிவர் என்ன பண்ணுவாங்கன்னா மற்ற உணவுகளோட சேர்த்து அதை சமைச்சு திருமண விருந்துல பரிமாற பண்ணுவாங்களாம். சரி, அடுத்ததா மூணு, மௌரிடானியா. இந்த மௌரிடானியா ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஒரு சின்ன நாடு. இந்த இங்க திருமணம் பண்ணிக்கிற மணப்பெண் இப்படி இருந்தாதான் அழகுன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வச்சிருக்காங்க. உலகில் பெரும்பாலான இடங்கள்ல பெண்கள் ஸ்லிம்மா ஒல்லியா இருக்கிறதான அழகுன்னு பார்க்கப்படுது. ஆனா இங்க திருமணமாக போற பெண்ணு அதிக எடையில குண்டா இருக்கிறதா அழகுன்னு பார்க்கப்படுது. இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம், அந்த பொண்ணுக்கு திருமணமான உடனே அந்த பொண்ணோட உடல் எடையை கூட்ட கொழுப்பு நிறைந்த உணவுகளை அதிக அளவுல அவங்களே கொடுத்து அந்த பொண்ணை வந்து இன்னும் குண்டாக்கிடுவாங்களாம். அந்த பொண்ணு வந்து ரொம்ப எடை கூ எடை வந்து கூடி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போதான் பிறக்க போற குழந்தை ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும்னு அவங்க நம்புறாங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால இந்த மௌரிட்டானியாவுல ஏற்பட்ட பஞ்சத்தினால பல கர்ப்பிணி பெண்கள் இறந்ததோட பல குழந்தைகள் இறந்தும் பிறந்திருக்கு. ஊட்டச்சத்து குறைபாடு குறைபாடுகள்னாலையும் அந்த குழந்தைகள் இறந்து போயிருக்கு. இந்த மாதிரியான நிகழ்வு நடக்காம இருக்கதான் அப்போல இருந்து இப்போ வரைக்கும் இந்த அவங்க ஃபாலோ பண்றாங்க. சில இயக்கங்கள் இப்ப போய் அதிக கொழுப்பு சாப்பிட்றதுனால நிறைய பிரச்சனை வருதுன்னு சொல்லி விழிப்புணர்வு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த ஊருக்கு நீங்க போகணும்னு ஆசைப்படுறீங்களா? குண்டான பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னா அங்க நீங்க போகலாம். சரி, போர்னியோ தென்கிழக்கு ஆசியாவில் இருக்கிற ஒரு பெரிய தீவு தான் அந்த போர்னியோ. இது இந்தோனேசியா, மலேசியா, புருணை அப்படின்னு மூணு நாடுகளுக்கு சொந்தமா இருக்குது. இந்த போர்னியோவில் இருக்கிற சதாம் சிட்டியில வித்தியாசமான திருமண பழக்கம் ஒண்ணு இருக்குது. இங்க திருமணம் செஞ்சுக்கிற மணமக்கள் மூணு நாட்களுக்கு டூ பாத்ரூம் போக அனுமதிக்கப்படுறது இல்லை. ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல? சரி, அப்படி அவங்க போனாங்கன்னா அது பேட் லக்கா பார்க்கப்படுதான். இதை வெற்றிகரமா பண்ணி முடிக்கிறதுக்கு திருமணத்துக்கு சில நாட்கள் முன்னிலிருந்தே அந்த கப்பலோட டயட்டை மாத்தி அமைச்சு தேவைக்கும் குறைவான உணவுகளே அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதோட அவங்க சீட்டிங் பண்ணாம வெளில எங்கேயாவது போயிட்டு வந்துட போறாங்கன்னு சொல்லிட்டு அதை சரியா பண்ணி முடிக்கிறாங்களான்னு கண்காணிக்கிறதுக்கு கல்யாணம் முடிகிற வரைக்கும் ஒருத்தர் கூடவே வருவாராம், பாத்ரூம் போக விடாம. சரி, அடுத்ததா சவுத் கொரியா. இந்த தென்கொரியாவுல ஃபாலோ பண்ற ஒரு திருமண வழக்கம் ஒண்ணு, கல்யாண மாப்பிள்ளையோட கால் பாதத்தை ஒரு மீனால அடிக்கிறாங்க. திருமண ஏற்பாடுகள் செஞ்சு திருமணத்துக்கு எல்லாரும் அஹ் தயாரா வந்து ஆணும் பெண்ணும் உறுதிமொழி எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சடங்கு நடத்தப்படுது. மாப்பிள்ளைய படுக்க போட்டு அவரோட ஷூ எல்லாம் கழட்டி உயிரோட இருக்கிற கவுண்டர் மீனால அவருடைய பாதத்துல நச்சு நச்சுன்னு அடிக்கிறாங்க. இதனால வர்ற வலியை அவர் தாங்க முடியும்னா எந்த பிரச்சனையும் சமாளிப்பாரு அப்படின்னு அந்த சமூகம் நம்புது. அடுத்ததா பாலி. நீங்க உங்க கல்யாணத்துக்கு ரெடியாகி கல்யாணம் நடக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் கட்டிங் பிளேடோட உள்ள வந்து உங்க பல்ல புடுங்கணும்னு சொன்னா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி ஒரு வழக்கம் பாலியில இருக்குது. இங்க திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி மணப்பெண்ணோட பற்கள்ல ஒண்ணு பிடுங்கி எடுக்கப்படுது. இவங்க கலாச்சாரத்துல இந்த பற்கள் அப்படின்னா பண ஆசை, காமம் மற்றும் கோபத்தின் அடையாளமா பார்க்கப்படுது. இதனால இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பல்ல பிடுங்கி எடுப்பது மூலமா அந்த ஜோடி இந்த மாதிரியான கெட்ட எண்ணங்களை விட்டு ரொம்ப காலம் சந்தோஷமா வாழ்வாங்க அப்படின்னு இவங்க எல்லாம் நம்புறாங்களாம். அதனால இந்த பல்ல புடுங்கிறதுக்கு கை தேர்ந்த எக்ஸ்பர்ட்டை வச்சுதான் இவங்க அந்த பல்ல புடுங்குறாங்க. நிறைய நல்ல டூல்ஸ் யூஸ் பண்ணி வலி இல்லாம பல்ல புடுங்கிறது இவங்களுக்கு ரொம்ப சாதாரணமான ஒண்ணு. பல்ல புடுங்கினதுக்கு அப்புறமா திருமணம் ரொம்ப கோலாகலமா நடத்தப்படுது. எல்லாரும் கலர் கலரா ட்ரெஸ் எல்லாம் போட்டு கடவுளுக்கு பழங்கள் படையெல்லாம் போட்டு மணமக்களுக்கு பாரம்பரிய பாலி உடையெல்லாம் உடுத்தி திருமணத்தை ஜாம் ஜாம்னு நடத்துறாங்க. சரி, அடுத்ததா ஹிமாலயா. இந்த இமயமலை அடிவாரத்துல வாழக்கூடிய குறிப்பிட்ட இனக்குழுவை சேர்ந்த ஒரு மக்கள் அவங்க திருமணங்கள்ல ஆபத்தான ஒரு பழக்கத்தை ஃபாலோ பண்றாங்க. அதாவது திருமணத்துக்கு முன்னாடி அந்த மாப்பிள்ளை ஆபத்தான அட்வென்ச்சர் ஒண்ணா பண்ணணுமா. அஹ் சில பேர் வந்து மலை ஏறுவாங்க, சிலர் சீறி பாயிர ஆத்தை கடந்து தங்களுடைய காதலை ப்ரூவ் பண்ணுவாங்க. இப்படி பண்றது மூலமா அந்த பொண்ணுக்கு நான் எதையும் செய்ய தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்றத எடுத்துப்பாங்க. இமயமலையில இருக்கிற பல கலாச்சாரங்களையும் இந்த வழக்கம் கிடையாது. மற்ற கலாச்சாரங்கள்ல வேற மாதிரியான பழக்க வழக்கங்கள் அங்க இருக்குது.
அதுல ஒண்ணு கிஸ் கலாச்சாரம். இது வெளிநாட்டு திருமணங்களை மணமகனும் மணமகளும் கிஸ் பண்றது மாதிரி சாதாரணமான கிஸ்ன்னு நினைச்சு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் கிடையாது. கல்யாணத்துக்கு வர்ற கெஸ்ட்டு மணமகனையோ மணமகளையோ கிஸ் பண்ணலாம் யார் வேணாலும். திருமணத்துக்கு நடுவுல மணமகன் அந்த இடத்த விட்டு தனியா போவாரு. அப்போ கல்யாணத்துக்கு வந்த திருமணம் ஆகாத ஆண்கள், பெண்கள், இளம் பெண்கள் அவரை கிஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி மணமகளும் அந்த இடத்த விட்டு தனியா போகும்போது இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கிற ஆஹ் குறிப்பா இளம் ஆண்கள்லாம் போய் கிஸ் பண்ணுவாங்களாம். அந்த ஊருக்கு போலான்னு ஆசைப்படுறீங்க தானே? சரி, அடுத்து கிஸ் கிஸ் தான். பொண்ணை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்றதை பல படங்களை நம்ம பார்த்திருப்போம். இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான் படம் எடுத்துட்டே இருக்காங்க. ரியல் லைஃப்லயும் கேள்விப்பட்டு இருப்போம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி வரைக்கும் கிர்கிஸ்தான்ல நடந்த பெரும்பாலான திருமணங்கள் இப்படித்தான் நடந்துட்டே இருந்திருக்குது. ஆண் தான் யாரை கல்யாணம் பண்ணிக்க விரும்புற அந்த பொண்ணை கடத்திட்டு போய் தான் தன்னுடைய குடும்பத்தின் முன்னிலையில கல்யாணம் பண்ணிப்பாராம். அதான் கெத்துன்றாங்க. கல்யாண நாள்ல கல்யாண பொண்ணை அழ வைக்கிறது அவங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்கணும்னு அவங்க நம்புறாங்க. அளவும் வைப்பாங்களாம். பெண் வீட்டார் தங்களுடைய பெண் கடத்தப்படுவதுதான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியான ஒரு வழி, ஒரு நல்ல வழி அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்களாம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அரசாங்கம் இது பெண் உரிமைகளுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி இந்த முறையில திருமணம் பண்ண தடையும் விதிச்சிருக்காங்க. இப்பவும் இந்த கிர்கிஸ்தான்ல இருக்கிற சில பகுதிகளில் முன்கூட்டியே நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள்ல ஒரு சம்பிரதாயத்துக்காக இந்த முறையில கடத்தெல்லாம் பண்ணி ஃபேக்கா அந்த பெண்ணோட விருப்பத்தோட அந்த கடத்தல் பண்ணி அப்படி ஒரு கல்யாணத்தை பண்றாங்க. சரி, டூ வெட்டிங் அட்டண்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை இருக்குது. ஆப்பிரிக்காவோட ஒரு பகுதியில திருமணம் முடிஞ்ச தம்பதிகள் ஹனிமூனுக்கு போகும்போது கூடவே ரெண்டு பேர் வருவாங்க. அவங்க ரூமுக்குள்ள ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்குள்ள போவாங்க. நைட்டு ஃபுல்லா அவங்க அந்த கப்புள் கூடவே ஸ்டே பண்ணுவாங்களாம். இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் ஊர் பெரியவர், இன்னொருத்தர் பொண்ணோட தாய், அதாவது மாமியார். இவங்க ரெண்டு பேரும் ஹனிமூன்ல எல்லாம் சரியா போகுதா, நல்லா பண்றாங்களா அப்படின்னு கண்காணிக்கிறதுக்காக நைட்டு ஃபுல்லா அந்த ஜோடி கூடவே இருப்பாங்களாம். அசிங்கமா இருக்காது. இந்த பழக்கத்துக்காக சரியான காரணம் தெரியல. ஆனா இது அவங்க தலைமுறை தலைமுறையா ஃபாலோ பண்றாங்க. நல்ல வேளை நம்மளாம் அந்த ஊர்ல பிறக்கல. சரி, அடுத்து ஸ்காட்லாந்து. இந்த ஸ்காட்லாந்துல ஃபாலோ பண்ற வித்தியாசமான திருமண பழக்கத்துல மணமக்களுடைய உறவினர்கள் பால், அழுகிய உணவு, ஜாம், சாஸ்ன்னு கிடைக்கிற எல்லாத்தையும் சேர்த்து வச்சு மிக்சர் மாதிரி ரெடி பண்ணி அதை மணமக்கள் மேல ஊத்துவாங்களாம். அதாவது இது மணமகன் மன வலிமையை சோதிக்கிறதுக்காக இது பண்றதுன்னு சொல்றாங்க. இதை அவர் சமாளிச்சிட்டாருன்னா வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் அவர் சமாளிப்பாரு அப்படின்னு அந்த சமூகம் நம்புது. அடுத்ததா தி கார்டர் டாஸ். தி கார்டர் டாஸ் ஒரு சில மேற்கத்திய நாடுகள்ல பின்பற்றப்படுகிற ஒரு திருமண சடங்கு. இங்க திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மணமகனுடைய அண்டர்வேரை மணமகன் அவருடைய வாயால கவ்வி வெளியே எடுப்பாராம். அப்புறமா அதை சிங்கிள்ஸ் கிட்ட தூக்கி வீசுவாரு. இந்த முறை இப்பவும் ஒரு சில நாடுகள்ல பின்பற்றப்படுது. ரொம்ப கேவலமா இருக்குல்ல. நீங்க பார்த்த இந்த திருமண சடங்குகள்ல எது ரொம்பவும் வினோதமா இருந்தது? எந்த நாட்டுல பிறக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க, எந்த நாட்டுல பிறக்காததுக்காக சந்தோஷப்பட்டீங்க அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இதை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது RS Raja Talkies. நான் உங்கள் ஆர் எஸ் ராஜா. நன்றி, வணக்கம்.